முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். புதிய தமிழகத்தினுடைய கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் கள் போதை பொருள், கள் தீங்கானது, கள்ளச்சாராயம், கள்ளுக்கு அனுமதி கிடைத்துவிட்டால் கள்ளச்சாராயத்துக்கு அனுமதி கிடைத்துவிடும், நாடு சீரழிந்துவிடும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாகவும் பனை தொழிலாளர்கள் சார்பாகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாகவும் பனை தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் அவரை டெபாசிட் இலக்கு செய்வதற்கு நாங்கள் போராடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தலைவர் டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி என்ன சொல்லிட்டாரு? கல்லும் வந்து ஒரு போதைப் பொருள்னு சொல்லியிருக்காரு. அதுல என்ன தப்பு இருக்கு? அது உண்மைதானே? கல்லு போதைப் பொருள் தானே. அதுக்காக பல இடத்துல இருந்து பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஏதோ அந்த ஒரு நாடார் சங்கத்தில இருந்து முத்து ரமேஷ்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி மன்னிப்பு கேட்க வேண்டும், நாங்கள் யாரும் அவருக்கு ஓட்டு போட மாட்டோம், அவர் எங்க இருந்தாலும் எங்க சங்கத்தில இருந்து நாங்க அவருக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம்னு போட்டிருக்கிய. ஏன்னா ஏதோ உன்னுடைய ஆதரவுல தான் ஏதோ தமிழ்நாட்டு மந்திரி சபையை ஓடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மந்திரி சபையை நீ ஆதரிச்சு தான் ஏதோ ஓடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய. முழுசா மூணு ஓட்டு கிடையாது மூதேவி, பேச்ச பாரு. முத்துரமேஷ் நல்லா புரிஞ்சுக்க. முதல்ல டபிள்யூஹெச்ஓவே ஒரு காஷனரி அட்வைஸ் கொடுத்துருக்கான். அதை வந்து கல்லுன்றது வந்து ஒரு பாம் டாடின்னு சொல்றதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு ஆல்கஹாலிக் பெவரேஜ் கேட்டகரியில போட்டு அதை வந்து excessive consumption can cause liver damage, heart பிரச்சனைகள் வரலாம், சோசியல் அண்ட் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம்ஸ் சொல்லி ஒரு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே அதை அறிவிச்சிருக்கான். நீ வந்து இங்க உட்காந்துக்கிட்டு கல்லு போதைப் பொருள் கிடையாது, அது உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்க. அந்த தற்கொலை பைய சீமான் பேச்ச கேட்டுக்கிட்டு ஏற்கனவே பன்னெண்டு மணிக்கு பாரை திறக்கிறான், டாஸ்மாக திறந்துகிட்டு இருக்கான். அதுலயே பாதி இளைஞர்கள் வந்து வீணா போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒர்க்கிங் ஃபோர்ஸ் நம்ம தமிழ்நாடு இளைஞர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஒர்க்கிங் ஃபோர்ஸா இருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த மதுனால இந்த டாஸ்மாக்னால எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இளைஞர்கள். வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, முழுசா வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு திறந்தே இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இப்ப ஆறு மணிக்கு விடிய விடிய நீங்க இளைஞர்களுக்கு ஊத்தி விட போறீங்களே, என்ன நடக்கும் சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் சீமான் அவர்களே, உங்களுக்கும் இந்த திராவிட கட்சிக்கு என்ன வித்தியாசம்? அவன் கோட்டரை ஊத்தி விட்டு ஓட்டு கேட்டான், இப்ப நீ கல்ல ஊத்தி விட்டு ஓட்டு கேட்கறியா நீ?